பாத்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு அலை அடிக்குது, சனமெல்லாம் ஓடி தெரியுது பாருங்க.
நாளைக்கு வந்து பாருங்க.
எங்க வழிகட்டிங்க? இப்ப நீங்க எங்க போறீங்க மழை இந்த வெள்ளத்துக்கால?
முதல்ல ஆரம்ப காலத்தில் சொல்றது என்னென்னா, ராமனும் சீதையும் தண்ணி குடி.
இப்போ நீங்கள் பார்க்குற இடம் வந்து பண்ணைன்னு சொல்கிறது யாழ்ப்பாணம் கோட்டைக்கு பின்னாலே இருக்கிற ஒரு பகுதி தான். இந்த பகுதியால் வந்து இந்த வீதி வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தீவுக்கு போகிற பிரதானமான வீதி, அதான் வந்து நைனா தீவு, மற்றது மண்டதீவு, இப்படி சகல விதமான தீவுகளுக்கும் வந்து இந்த பாதையால் பயணிக்கலாம். இது பொதுவாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிறாக்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், இதில் ஒரு மரம் ஒன்று முறிஞ்சு விழுந்திருக்கு. பண்ணையடியில் வந்து ஒரு பெரிய மரம் ஒன்று முறிஞ்சு விழுந்திருக்கு பாருங்க. பாருங்க, ஓ பெரிய மரம் ஒன்று முறிஞ்சிருக்கு. சரியான மாதிரி காற்று அடிச்சு கொண்டிருக்குது. பாத்தீங்கன்னா சரியான மாதிரிக்கு அலை அடிக்குது, சனமெல்லாம் ஓடி தெரியுது பாருங்க.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து ஊரொழு பகுதி, அதாவது யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஊரொழுன்ற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ஊரொழுல வந்து உங்கள் வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு இடத்தை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். என்னென்னு சொல்கிறது, ஆரம்ப காலங்களில் வந்து ராமன் வந்து சீதைக்கு நீர் எடுத்து கொடுத்ததாக ஒரு இந்த இடத்துல வந்து ஒரு ஐதீகம், அதாவது வந்து ஊரொழு பொக்கணை என்று சொல்கிறது. வற்றாத நீர் வந்து இந்த இடத்துல நிலாவரையில் எப்படி இருக்கோ அதே மாதிரி இங்கேயும் வந்து ஒரு வற்றாத நீர் ஒன்று இருக்குது. அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்க, அது வந்து இப்போ தண்ணி வந்து மேலெழுந்து வர்றதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பாருங்க, இந்த கேணி பார்க்குறீங்களா? அந்த கேணி தான் வந்து இந்த கேணிக்கு வந்து தண்ணி ஊற்ற மாதிரி வருது பாருங்க.
ஏய் டேய், நீங்கள் பழைய ஆக்கள் இல்லை, அரைக்க விடுங்க.
இதுக்காலான் வந்து தண்ணி மேலே வருது பாருங்க.
என்னன்னு கேட்கணும் குரு அடை.
இந்த தண்ணின்ற ஊற்றை பார்க்குறதுக்காண்டி எல்லா இடத்துலேருந்து ஆட்கள் வர்றதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க.
இப்போதான் அரைஞ்சு அரைஞ்சு வரி.
சின்ன ஆக்கள்லேருந்து பெரிய ஆக்கள்லேருந்து எல்லாரும் வந்து இந்த தண்ணி ஊற்றை பார்க்குறதுக்காண்டி வெறியினா. எங்கே வழிகட்டிங்க? ஆமாம், எங்கே வழிகட்டாங்க மழை நேரம்? ஆ, இது பார்க்க என்ன வெள்ளம் பார்க்க என்ன கவனமாக இருக்கணும் வேணாமா? ம்
ஆனால் ஒரு முறை உங்க மட்டும் அந்த இப்போ அந்த தண்ணி எங்கே இல்லைங்க அப்போ கணேசா பள்ளிக்கூடம் மட்டும் ஜாமா காப்பி அஞ்சாறு நாள்.
ம் ஆ, அப்படி தண்ணி வரும்.
ஓ,
ஆ, இந்த இந்த ஊற்று வந்து இதோட தொடர்பு பட்டது கீரிமலை கடலோடையோ?
கீரிமேட்டில்
கீரிமலை கடலோட தொடர்பு பட்ட என்ன?
இங்கே தண்ணி இழுத்து அங்கே கொஞ்சம் கம்பிச்சோண்டா கக்கும்.
ஆ, கக்கும் என்ன?
ஓ, இங்கே தண்ணி இழுத்து.
ம் ம் அந்த மா மாரி காலத்துல இப்படி பாரு என்ன?
ஓ, மேரியாளமோ மேரியாளம். ஓ, இது ராமர் முந்தி வில்லுண்டி தண்ணி குடிச்சிருக்காங்க.
ஓ
அப்போ குடிச்சு அப்போ அதிலிருந்து இதே அந்த கல்லெல்லாம் போட்டு அடைச்சது.
ஆ
அடைச்சும் அது மூடுபடைவு அது பிரித்து கொண்டு சேர்ந்து வருது தண்ணி.
ம் சரி சரி சரி.
தண்ணி வெளியில வந்து அங்கே அங்கேயுமே இருந்தேன்.
ஓ,
அப்போ என்ன ஒரு வரம்பண்டா போடுவோம் மயில
ஏ நீங்கள் வேற பண்ண ஏ இங்கே நீங்கள் இப்போ கொஞ்சம் தான் நாளைக்கு வந்து பாருங்க, இங்கே நிற்கும் தண்ணி.
நிற்காதானே? தண்ணி மேலே நிற்கும்.
இந்த மாலை பாயும் பாருங்க.
ஆ,
ஓ, இந்த மாலை வீச்ச பாருங்க, நீங்கள் பாருங்க இந்த மாதிரி வருதுன்னு நிற்காது.
ஆக்களை தாட்டே இல்லை.
ஓ, இங்கே பாருங்க தண்ணி தொடர்ந்து பெய்யுதுன்னா மழை வரும்.
ஆண்டவரே சப்பா
என்ன சாப்பாடு? மழையில்லண்டா என்ன சமையலும் இல்லை, என்ன சாப்பாடு?
எல்லாம் சமையல் என்னமோ சாப்பாடு விட காலமாக பான் சாப்பிட்டேன் நாங்கள்.
ஆ
மத்தியான ஆறு மணி கொண்டு தரணும், இல்லாட்டி பள்ளிக்கூடத்து தான் போகணும்.
உங்களால்
ஆ, இப்போ இங்காலே உங்க நீங்கள் போகிற பக்கத்தில் வந்து ஆக்கள் இல்லையா?
இல்லை இல்லை எல்லாம் போட்டு கொஞ்சம் பேர் இருக்கிறோம்.
அப்போ நீங்கள்
இது வந்து
தண்ணி வேறு இங்கே அங்கே தான் வீடு வாங்கி சாமான் எடுத்து
எங்கே போகிறீங்க மழையை இந்த வெள்ளத்துக்கால?
கண்ட்ரோலுக்கு உங்களை கார்நகர் அங்காலையெல்லாம் சப்ளை பண்ணு
வச்சு நான் தூக்கிட்டு
சரி சரி, கவனமாக போங்கோ. மற்றது மலைகளுக்கு தெரியாதீங்கோ.
ஓ
ம்,
போவார்.
வயசான அம்மா ஒரு ஆள் வந்து போகிறா பாருங்கோ தண்ணிக்கால.
மோட்டர் அங்கே தண்ணி போடும்.
முதல் ஆரம்ப காலத்தில் சொல்கிறது என்னென்னா, ராமனும் சீதையும் தண்ணி குடிச்சாங்க. ரெண்டு குண்டு இருக்குது, இந்த அங்கால ஒன்று இங்கால ஒன்று இருக்குது.
ஆ
அப்போ ராமன் அந்த முழங்கால் பாதம் இந்த பெரிய பாதம் எல்லாம் இருந்தது இல்லை. இப்போ இப்போ இல்லை, இந்த கல்லுகள் அடிச்சு உடைச்ச அப்புறம் இல்லை.
ம்
கத்து
இந்த இடத்துக்கு தொட்டி கட்டி
தொட்டி கட்டி இதுலேருந்து
என்னம்மா?
தொட்டி கட்டி காத்தாடி பெரிய காத்தா காத்தாடி தண்ணி கொடுத்துரு. இந்த
அந்த தோட்ட தோட்டங்களுக்கு அங்கால உள்ள தோட்டங்களுக்கு
ஆ
உங்காலையில தண்ணியெல்லாம் கொடுத்து அது வந்தது தான் ராமன் வில்லுண்டிக்கன்னு சொல்லி இந்த ஞாபகம்.
தண்ணி போகிறது இல்லை. இதே தொட்டி ஒன்று அங்கே இருக்குது, மேலே குட்டியில் இருக்குது.
ஆ
அது கீரிமலை கடல் கொந்தளிக்கே தான் இங்கே தண்ணி கக்குறது.
பார்க்குறது
அந்த நிசா புயலுக்கு பிறகு அது என்னமோ அந்த இது விடப்பட்ட மாதிரி தண்ணி வந்து கொண்டே இருக்கு. வருஷம் வருஷம் வருது.
இப்போ வருதுண்ணே. போன வருஷம் வந்துருந்தது என்ன?
ஓ போன வருஷம் இடுப்பளவு தண்ணி கண்டுட்ட நாங்கள்.
இது என்ன இயற்கையாக தோன்றுன குன்றா இல்லை அதுக்கு?
மா மா ஓ இது இயற்கையாக சொன்னது.
மற்ற அந்த ராமன் கதையும் ஒன்று இருக்குல்ல?
ராமற்ற கதை இருக்கு. அவர் வந்து கா கா வில்லோண்டி நின்று தண்ணி குடிச்ச இடம்.
ம், அப்ப.